இந்த வகுப்புக்கு நீர்மருத்தம் வரும் பொழுது இதெல்லாம் வாங்கிட்டு வரணும் புரியுதுங்களா அவல் பெருச்சி மலம் திராட்சை நாடு சக்கரை முந்திரி கடலை கடலை மிட்டாய் ரொட்டி பாருங்கள் பேக்கரி ரொட்டி அப்புறம் வேர்க்கடலை பொட்டுக்கடலை பொறி ஃச்சர் இதெல்லாம் வாங்கிட்டு வரணும் இதெல்லாம் கிலோ வாங்கிட்டு வரணும் சும்மா வரக்கூடாது அங்கே எல்லாமே இதெல்லாம் வந்து தான் செய்வோம் அவங்க காய்கறி தக்காளி இவங்க எல்லாம் இருக்குது புரியுதா இதெல்லாம் நீங்கள் ஏடு அப்புறம் இனிமே கேன் இதெல்லாம் இருக்கணும் பார்த்துட்டிங்களா பாரு பேரிச்சம்பளம் இது வந்து திராட்சை இது வெள்ளை திராட்சை வாங்கிக்கணும் கருப்பு திராட்சை வாங்கிக்கணும் இது பேரிச்சம்பழம் இது அவள் இது சர்க்கரை இது முந்திரி இது கடலை மிட்டாய் எள்ளு மிட்டாய் அது வாங்கிக்கணும் வேர்க்கல்ல இது வாங்கிக்கணும் பொட்டுக்கல்ல இது வாங்கிக்கணும் பொறி இது வாங்கிக்கணும் மிக்சர் வாங்கிக்கணும் ரொட்டி வாங்கிக்கணும் இது போக எலுமிச்சம்பழம் இதெல்லாம் இருக்கணும் காய்கறிகள் பழங்கள் எல்லாம் இருக்கணும் இதோட தான் வரணும் புரியுதா இதை வச்சு தான் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் நாளைக்கு பயிற்சிக்கு வரவங்க இதெல்லாம் இருக்கணும் புரியுதா அந்த சனிக்கிழமைன்னா சனி ஞாயிறு தான் ஓப்பன் நடக்கும் பதினாறாம் தேதி மதியானம் எல்லோரும் வந்துடணும் சரியா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்லும் இதை வந்து மணப்பாறையில் எல்லாம் பயிற்சி கொடுத்துருக்கு எல்லாத்துக்கும் மனப்பாறை திண்டுக்கல் முப்பத்தெட்டு ஆவணத்துக்கு தீர்வு முத்துவத்தை அறிமுகப்படுத்திட்டு வரேன் அறவழையில் பொருளுக்கு தான் வரி தொந்தியின் தொப்பையோடு ஏவனும் இருக்க முடியாது இன்றைக்கி வந்து ஒரு சின்ன மலையிலே மணப்பாள இருக்கிற சின்ன மலை ஏறி பார்த்துருக்கோம் தடுவரிசை பண்ணியிருக்கேன் எல்லாம் பண்ணியிருக்கோம் இப்போ கடவுள் எங்கேருந்து வருது அப்போ இழத்திருப்பான் யோகி வறுமக்கலை பண்ணுறவங்கிற யோகியாக இருந்தாங்க இழச்சிருந்தாங்க தொந்தியும் தொப்பை இன்றைக்கி இருக்குது அத்தனை பேர் தொந்தியின் தொப்பையோடு இருக்கிறவங்க தான் வறுமக்கலை ஆசனாக இருக்கிறான் வெக்கமாக இருக்குது மா மானங்கிட்ட பொழப்பாகி இருக்கிறது சிந்திங்க செயல்படுங்க நன்றி இப்போ அனைவரையும் புரிஞ்சுக்குங்க ரொம்ப எளிமையானது நீங்கள் எப்போ வேணாலும் சை உணவுக்கு மாறிக்கலாம் மீண்டும் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம் எப்போ வேணாலும் சைவ உணவுக்கு மாறலாம் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம் அப்போ பழமுறை மற்றவங்க சொன்னாங்கன்னா சைவனவங்க சாப்பிட்டு கீரை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம் அல்லது சைவனமும் சோறும் அறு கீரை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம் சோறும் காய்கறி படிச்சு சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம் அப்போ சுத்தப்படுத்திட்டே போனோம்னா ரத்தம் இருக்குது நீரை வைத்து எல்லா அசத்தையும் வெளியே இருக்கலாம் அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி மாதிரி இருக்கும் நம்ம சுத்தப்படுத்துற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும் நாம் சுத்தப்படுத்த மாதிரி இருக்கும் மற்றவங்களுக்காக நான் வாழ முடியாது உயிரை நாம் தான் தக்காட்டு போடணும் அன்றைக்கி புற்றுநோய் வந்துட்டாவை வாய்ப்பு வந்துவிட்டாவை குடல் புட் யார் யாரும் காப்பாற்ற போகிறாங்க நீங்கள் உங்களை சுத்தப்படுத்திட்டீங்க சுத்த உங்கள் நோய் நல்லாயிருச்சு நோய் நல்லது அவங்களுக்கு தெரியாது நான் வந்து எடுத்து புரிய வைக்கணும் இல்லையா வீட்டை விட்டு வெளியே வந்து தனியாக தான் செய்யணும் அறவழியில் பொருள் ஈட்ட பயிற்சி பெற்றீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது அறவழியில் பொருள் கீட்டு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை தான் சித்திர மார்க்கத்தை கட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அறவழியில் பொருள் இட்டிக்கலாம் வருஷத்துக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு பொருள் இட்டால் ரெண்டு ஆச்சு ரெண்டு லட்சத்துக்கு வச்சுட்டு அமைதியாகிடுங்க எவன் சொல்லி கேட்குறீங்க பணம் கையிட்டிருந்தால் எவனும் கிட்டே வரமாட்டான் நன்றி வணக்கம் அதாவது சில நேரத்தில் பொருள் நமக்கு தேவைப்படுது பொருளெல்லாருக்கு உலகமில்லை இல்லை அருள்வராக அவ்வுலகம் இல்லையாக ஆண்களும் பெண்களும் இந்த வறுமலை இந்த இந்த நீர் மருத்துவம் என்கிற வர்மக்களையை கற்றுக்கொண்டு நோயில்லாமல் வாழை கட்டுக்குங்க பணம் இருந்தால் எவன் நெருங்க மாட்டான் நன்றி வணக்கம்